அது நான் சொன்ன கோயில் நுழைவு போராட்டம் செய்வேங்கறக்காதான் அவங்க அறிவிச்சாங்க ஒரு அரசு இவள வலிமை பெற்று இதை விட கொடுமை பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு என்ன இருக்கு இந்த ஆட்சி ஆமா போவேன் ஆட்சியாளர்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த திராவிட ஆட்சி எப்பவுமே ஓட்ட குறிவைக்கும் நாட்டை பத்தி கவலைப்படாது மக்களை பற்றி கவலைப்படாது இப்போ இங்கே இதை பண்ணால் இந்த சாதி ஓட்டு போயிடும் இங்கே போனால் இந்த சாதி ஓட்டு போயிடும் அதே தான் வேங்கை வேங்கை வாசல் அதே தான் பண்ணிச்சு அதை பண்ணிச்சு இப்போ நாகப்பட்டினத்தில் வந்து ஒரு உயர் சாதி சுடுகாட்டு வழியே தாழ்ந்த சாதிக்கார ஒரு மகன் இறந்துட்டாரு அந்த சுடுகாட்டு வழியை அவர் உடல் எடுத்துட்டு போக விடல அது ரொம்ப கலவரமாச்சு அப்போ மாவட்ட ஆட்சியர் போய் மாற்று பாதைதாரம் அதில் கொண்டு போகணும் தான் சொன்னார் இவ்வளவு போங்க யார் தடுக்கிறான்னு பாப்போம்னு சொல்லி அப்போ அரசே தீண்டாமைய வச்சிருக்கு இது நினச்சா என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க வாக்கு செலுத்துறதுக்கு துணை இராணுவ படையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு காவல்துறை வச்சுக்கிட்டு எங்களை பாதுகாப்பாக வாக்கு செலுத்த வைக்கிற நீங்க எங்களை பாதுகாப்பாக வழிபட வைக்க முடியாத அப்ப எதுக்கு தான் இந்த அதிகாரம் இருக்கு எதுக்கு தான் அதிகாரம் இருக்கு எதுக்கு பேசுறீங்க நீங்க பெரிய சமூக சீர்திருத்த செஞ்சு விட்டாரு சாதியை ஒழிச்சு விட்டாரு முற்போக்கு எல்லாம் எல்லாம் பேசுனீங்க எங்க இருக்குது இது ஒரு கோயில் வெளியில தெரியுது எத்தனை கோயில் இப்படி பூட்டி கிடக்கு மாற்றுத்திறனாளிக முதல்லாம் அதெல்லாம் அடிப்படை உரிமையும் கடமையும் அவங்க பல தடவை போராடும் போது இந்த அரசுகள் என்ன செஞ்சிச்சுன்னு நான் சொல்லி தெரிய வேண்டியது தம்பி உங்களுக்கு இரவோட இரவா பாறை உங்களை ஏற்றி கொண்டு போய் திருப்பி வர முடியாத காடுகளில் இறக்கி விட்டு போனது இருட்டு இருட்டுக்குள்ளே உங்களுக்கு தெரியும்னா நான் உங்களோட நின்று போராடினத அந்த கண்ணீரை கவலையும் கண்ணீரை நான் பார்த்தவன் இன்னைக்கு தேர்தல் நெருங்கும் போது இதெல்லாம் என்னைக்கு செயல்பட தொடங்கும் மாநில தன்னாட்சி என்னைக்கு பேசுகிறீங்க என்னைக்கு பேசுறீங்க மாநில சுயாட்சியில் எதது வருது மாநில சுயாட்சியில் எதது வருது கல்வி உரிமை வருதா மருத்துவ உரிமை வருதா வரி வருதா போக்குவரத்து சாலை போடுதல் பராமரித்ததெல்லாம் வருதா எதெல்லாம் மாநில உரிமையில் வருது மாநில சுயாட்சி சரி அது தங்க தன்னாட்சிங்கிற நீங்க ஏதோ ஒரு ஆட்சி என்னைக்கு போடுறீங்க என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆட்சியில் உட்கார்ந்துருக்கீங்க உடனே மாநில தன்னாட்சி கேக்கு பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியா மத்திய அமைச்சரவையில் இந்திய ஒன்றிய ஆட்சி அவையில இருந்த ஒரு கட்சி ஒரு மாநில கட்சி திமுக தான் அன்னைக்கெல்லாம் இந்த மாநில தன்னாட்சி கேட்டுப்படாது இந்த கல்வி உரிமை பறி போனதுப்போ இங்கே பதவியில் இருந்தது யாரு நீங்க இப்போ பதினெட்டு ஆண்டுகள் அங்கே இருந்தீங்களா அப்போ கேட்டு திருப்பி கொண்டு வந்துருக்கலாம் கொண்டு வந்திருக்கலாம் வலிமையாக அதிகாரத்தில் இருக்கும்போது அது மாநில உரிமை கல்வி என்பதும் மானோட உரிமை இந்த நாட்டில் மாநில உரிமையும் கூட அதை நீங்கள் எப்படி அங்கே தாரவார்த்து கொடுத்துட்டு போய் நீட்டுக்கு எதிராக ஒரு தீர்மானம் போடுறேங்கிறீங்க கொண்டு வரும்போது பேசாமல் இருந்தீங்க இப்போ மாநில தன்னாட்சி யார்கிட்ட கேட்குறீங்க பிஜேபி அரசு கிட்ட அது மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே தவறுன்னு பேசுது அதுகிட்ட போய் நீங்க மாநில தன்னாட்சி கேட்கிறீங்க ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சார்ந்த அந்த இனத்தின் மகன் ஆழ்வுதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிகவும் முதன்மையான உரிமை வந்தயம் போனவெல்லாம் நாட்டை அண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்குற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லை இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் எங்க கேரளாவில் கேரளாவுக்கு வெளிங்கத்துல துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் போகணும் ஏன் எத்திட்டு போகணும் கர்நாடகாவில் மலை இருக்கா இல்லையா இருக்கு அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருந்த மலையை அவர் யுவராஜ் என்ற பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் போகுதுன்ற லட்சம் டன் போகுன்ற ஒரு நாளைக்கு அப்படின்னா ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் மழை இல்லைன்னா நிலம் பாலைவனம் ஆயிடும் மழை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்திலே இந்த மலை வரையங்களை நீங்க வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை அறிவு தானே இது என் தம்பி கோவி நாயனா இருக்கும் பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை வெட்டக்கூடாதுதான் அது தாயின் முளை மார்பு போல பூமி தாயின் மலை மார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் அது அள்ள கூடாத ஆறு செத்து போகும் இந்த அடிப்படை அறிவு உனக்கு எப்படி வீடு கட்டுறது என்ற இத்தனை ஆயிரம் ஆண்டுகளா வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த கொண்டு மலையை தான் கோட்டை கட்டிச்சா என் பாட்டங்க இத்தனை வீடு நாங்கள்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த இந்த நாட்டில் இருக்க விட ஆத்து மணல் அள்ளி அள்ளி மொத்தமா தின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அள்ளப்பட்டதா யாரும் மணச்சான்றோட பதில் சொல்வா அரபு நாட்டுல விற்கல அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் விற்கல இங்க பாலாற்று மணல் இங்கே தாமிரபரணி ஆற்று மணல் மணல் கிடைக்கும் எழுதி வச்சு கேரளா கர்நாடகாவில் என்ன உரிமையை பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்க எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தனி வந்து இருந்ததுல ஏன் நூத்தி ஐம்பது டிஎம்சி டிஎம்சி போய் மண்டியிட வேண்டிய நிலைமையை உருவாக்குறது இந்த திமுக காங்கிரஸ் யாரு கிட்ட கேக்குறீங்க தன்னாட்சி யார் தரப்போற யார் சாதிவாரி கணக்கு எடுப்பா அது மத்திய அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற இருக்க காங்கிரஸ் எடுக்குது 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 இருக்கிறது எல்லாம் நீங்க எடுக்கணும் அது சாட்டி கர்நாடகம் இஸ்லாமிய சிறைகேதி அதை ஆளுநர் கையெழுத்து போடலாம் போட மாட்டார் தெரியுது அவர் ஆர் எஸ் எஸ் மெம்பர் ஆஃப் ஆர் எஸ் எஸ் அவர் எப்படி இஸ்லாமிய சிறை விடுதலைக்கு போடுவாரு அப்ப வாக்கு போது என்ன ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லிருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் ஏன் ஆத்தார அக்கா தகுதியை பார்க்க நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேர்த்த தானே அப்ப வாக்கு கேட்கும்போது போது சொல்லிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் போயான்ட்டு போயிருப்பாங்க எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல தனியா போடுவான் பொம்பளையில் பிடிச்சி காய பிடிச்சிட்டு செரவு பண்ணுவான் தாலியை தோடு தோங்கட்டான அத்துட்டு போவான் ராத்திரிலாம் ஆடு மாடுல திருடிப்பான் எல்லா செல்வாரித்தனமும் ஒருத்தன் பண்ணுவான் இந்த கோயிலில் நாங்கள் மாரியம்மாவுக்கு மொளப்பாரி போட்டு காப்பு கட்டும்போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பை கட்டிக்கிடுவான் அவன் திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்கள் அந்த ஒரு நாள் புனிதன் ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல அது குறிப்பாக திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் பொடும்பா இருந்தது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும் போயிருவாங்க தன்னாட்சியில எதாவது வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா படிச்சா அதுக்கு வேலை கிடைக்கும் அதை குடுத்திருக்கீங்கள கர்நாடகால தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கறோம்னா வாழ்றான் அப்படி ஒரு அப்படி இருக்க அப்படி ஒரு பாதுகாப்பு இருக்க உயர் நீதிமன்றம் சொல்லுது தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு இருபது விழுக்காடாவது வேலை வாய்ப்பு கொடுங்க உயர் நீதிமன்றம் கெஞ்சுது இது பேர் தமிழ்நாடு கேட்டா சும்மா மாநகராட்சி கட்டடங்களே அரசு அலுவலகங்களே தமிழ் வாழ்கன்னு எழுதுனா வாழ்ந்துருமா உள்ள கோப்புகள்ல உள்ள இருக்க கோப்புகள்ல தமிழ் இருக்க இன்னைக்கு தான் இத்தனை நாள் அரசாணை தமிழ்ல வெளியிடுவோம் உங்களை எல்லாம் நாங்க எப்படி எப்படி எடுத்துக்கிறது நாங்க எங்களுக்கு இந்த கச்சத்தீவு பறி போனது காவிரி நதி நீர் போனது அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இருக்கு எங்களை நீங்க இந்த பங்காளீஸ்வரம் மாதிரி எங்களை வச்சு காமெடி கமெடி பண்ணலாம் வரல அது மாதிரி எங்களை எல்லாம் ஒரு அரபக்காட்டு பயமக்க அரசியல் தெளிவு அறிவு அறிவு இல்ல சுத்தமா அறிவுட்ட அறிவு இல்லாத மக்கள் அரசியல் தெரிவோ புரிதலோ இல்லாத ஒரு கூட்டம் நினச்சிக்கிட்டு இப்ப வந்து கச்சத்தீவை மீட்க தீர்மானம்ங்கிறது இப்ப வந்து இது மாநில தன்னாட்சிக்கு தீர்மானம்ங்கிறது எங்களை எல்லாம் என்னவா நீங்க கருதிக்கிட்டு வேலை செய்றீங்க என்னது எப்படி நினைச்சிருக்கீங்க சுத்தா பயிற்சிக்கார பயிர் மக்கவீங்க அது ஏதோ பேசினா அது நாங்கள் அத தேர்தல் நேரத்துல பேசணும்ல கச்சத்தீவை மீட்பிற்கு தீர்மானம் மாநில தட்டாட்சிக்கு தீர்மானம் அது நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் படிக்கணும்ல அதே மூலம் அப்படி மனசுல இருந்து சொல்லத் தெரியாது பார்த்தா படிக்கணும் நீங்க போட்ட தீர்மானம் தாங்க அப்படி நெஞ்சில் வச்சு சொல்லுங்க அது எப்படி ஒரு தலைவனுக்கு உள்ளத்திலிருந்து வதனும் வரணும் வார்த்தைகள் மக்களின் பிரச்சனை மனசுல இருந்து வரணும் முதட்டில இருந்து வந்து மக்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்து படிக்கிற அப்படி தலைவனா இருக்க முடியும் அப்புறம் வந்து திடீர்னு உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னு நாங்க ஒரே கும்பிடப்பாய்யா அறுபத்தி அஞ்சு வருஷமா நீங்கதாய்யா பிரச்சனை எங்களுக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது பிரச்சனையே இருந்ததா இவர்கள் இவர்கள் ஆட்சி முறை இதுல இது ஏய் அது அது அவர்களுக்கு எங்களுக்கு இல்ல இத்தனை தம்பிமார் இருக்கிறீங்க இவ்வளோலாம் படித்த பிள்ளைங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமை இருக்குது ஊடகத்தில் நற்செய்திகளை நல்ல கருத்துக்களை கொண்டு போய் விதைக்கிறது நீங்கள் சொல்லுங்கள் கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறேன் நீங்கள் கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு ஒருத்தரை கூட கேட்கலைங்க கொள்கை முக்கியமாக கூட்டணி முக்கியம் கூடி கொள்ளையடித்தா கூடி கொலை செஞ்சால் சரின்னு ஏற்கிறீங்களா உலகத்தில் நீங்கள் சொல்லுங்கள் நெருப்பை எப்படி நெருப்பு வச்சு அணைப்பீங்க நெருப்பை தண்ணீர் வச்சு தானே அணைக்கணும் அப்படி தீமையை எப்படி தீமையை வச்சு ஒழிப்பு நீங்க உலகத்தில் இருக்க எல்லா சித்தாந்தங்களும் எடுத்துக்க இறை மகன் போங்க இறை தூதர் நபிகள் போங்க இல்ல பகவான் கிருஷ்ண பரமாத்மா போங்க இல்ல சித்தர்கள் ஞானிகள் யோகியிட்ட போங்க தீமையை நன்மையை வச்சுத்தான் ஒழிக்க முடியும் அதுதான் எல்லா ஞானிகளும் மேதைகளும் நமக்கு கற்பிச்சது தீமைக்கு மாற்று அப்படி இன்னொரு தீமை சரி திமுக அதிமுக அதிமுக போயிடறா போயிடும் ஊழலாம் லஞ்சத்தான் ஒழிக்கணும் எப்படி ஒழிப்பா மது ஒழிக்கணும் இங்க மது இருக்குதா இல்லையா அவன் அறுபத்தஞ்சு ரூபா கமிஷன் வாங்கினா கூட இருபத்தஞ்சு ரூபா போட்டு வாங்குவான ஒளிய ஏதாவது இருக்குன்னு சொல்லு இது எதுல மாறுதல் சொல்லுங்க இந்த கொடியில அண்ணா இருக்காரு அங்க இல்ல அவ்வளவுதான் பாட்டி சேஞ்ச் இருக்கு பாலிசி சேஞ்ச் இருக்க சொல்லுங்க தம்பி நாங்க வந்தது தெளிவாய்க்கிறோம் ஒவ்வொரு தடவை இந்த கேள்வி எடுக்கக்கூடாது ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்துக்கு வரல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் கட்டிய கட்டடத்திற்கு வெள்ளை அடிக்க வந்த சீர்திருத்தவாதிகள் அல்ல இந்த கட்டடத்தை தகர்த்து விட்டு புத்தம் புதிதாக ஒரு மாற்று கட்டடத்தை கட்ட வந்தவர்கள் அதைத்தான் இளைய புரட்சியாளன் பகத்சிங்களுக்கு அற்பிச்சிருக்கான் வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து முற்றுமுழுதாக புதிய ஒரு சமூகத்தை படைப்பதற்கு பெயர்தான் புரட்சிங்கிறான் அதை செய்ய வந்த பிள்ளைகள் நீங்க இந்த மது மதம் சாதி போதை இந்த ஏழு பசி வறுமை பட்டினி ஊழல் லஞ்சம் கோலை கொள்ளை அடக்குமுறை ஒடுக்கு இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் படைக்கணும்னா அது புரட்சியால் மட்டும்தான் முடியும் அந்த மகத்தான மக்கள் புரட்சிக்கான பணியை தொடர்ந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அதில் போய் நீங்கள் ஆனால் அவரோட சேர்ந்திருக்கட இவரோட சேர்ந்திருக்க உங்களுக்குலாம் என்ன ஒன்னா தி என்னையும் ஜோலியை முடிச்சு விட்ருணுன்னா நீங்கள் நீங்களும் பத்து பன்னெண்டு வருஷமாக ஆசைப்படுறீங்க நானும் சிக்காமல் ஓடிட்டுறேன் நான் என்ன இங்கே இருக்க ஐயா கருணாநிதி அம்மையார் ஜெயலலிதா இவங்களை பார்த்து அரசியல் செய்ய வந்த பையன் வச்சுருக்கீங்களா அப்படி ஆள் நிறுத்திருக்கீங்களா உலக நாடுகள்லாம் எழுத்த போதும் ஒரு ஆளா இந்த சண்டை செஞ்ச தலைமையின் பிள்ளை நாங்க விடுங்க அதுல எனக்கு அது இல்லது கூட்டணி வச்சு பத்து சீட்டு வென்றுட்டேன் வென்று போய் என்ன பண்ணுவேன் இதை வென்று போய் இன்னும் எங்க முன்னவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க ஏதாவது பேசுவாங்க அவை குறிப்பில இருந்து நீக்குங்கம்பாங்க அதுக்கு வெளியில இதே மக்கள் மன்றத்துல பேசவே மகத்தான செய்திகள் கோடி இருக்கு அங்க போய் என்ன போய் சாணியை தட்டலாம் என்ன இந்திய தேசத்தை வந்து அது அது எங்களுடைய அண்ணனுடைய அண்ணனுடைய கருத்து கருத்து எங்க அந்த கருத்தை நான் மதிக்கிறேன் ஆனா அதை ஏற்கலை விட்டுருங்க வேற ஏதாவது நான் பேசுற அரசியல் இருக்குல்ல நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்க அரசியல் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு காலகட்டங்கள்ல இதையெல்லாம் எனக்கு கற்பித்த பேராசன் யார் யாரு கட்டி கைகட்டியிருக்கலாம் இதே மாதிரி எங்கள் அண்ணன் அங்கே பேசிட்டு இருக்கும் முன்னாடி உட்கார்ந்து இருந்துருந்த பையன் தான் நான் புரியுதா அதனால அதை அதை விட்டுறணும் அதை விட்டுறணும் அந்த இடத்துக்கு போகக்கூடாது எனக்கு வந்து நான் எதிரிய கருவில் இருக்கும்போதே குறிச்சுட்டேன் இவனை தான் நான் விட்டுட்டேன் அப்புறம் இது உங்க அண்ணன் இப்படி பேசுறாரு அவர் அவர் பேசுறாரு பேசுறாரு அதை எங்கள் அண்ணன் கருத்து சரி அவ்வளோதான் விட்டு போயிடணும் வேற ஏதாவது கேளுங்க அது சலிப்பு இப்படி வீர சுதந்திரம் வேண்டி நின்றார் வேறொன்று கொள்வாரோ அப்படின்றான் பாரதி எங்க பாட்டன் எங்க தலைவர் எங்களுக்கு கற்பிச்சது சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒண்ணும் செய்யாது உயர்ந்த லட்சியமும் நோக்கமும் கொண்ட ஒருத்தனை வந்து இந்த தற்காலிக தோல்விகளோ இதெல்லாம் அடக்குமுறையோ ஒடுக்குமுறையோ சிறையோ வழக்கோ அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது ஒண்ணும் செய்யாது நாங்க வந்து நீங்க நாங்க செய்யறதெல்லாம் அதுன்னா இப்ப என் மொழிக்காக வந்து உடம்புல நெருப்ப கொட்டி வெந்து செத்தவன் காவிரி நதிநீருக்காக என் தம்பி விக்னேஷ் செத்தா ஏழு பேர் மூணு அண்ணங்க விடுதலைக்காக என் தங்கச்சி செங்கொடி செத்தா ஈழ படுகொலையை தடுக்க என் தம்பி முத்துக்குமார் செத்தா என் தலைவனே சொன்னது நாம வந்து களத்துல போராடுறோம் எதிரியோட சண்டை செய்யறோம் ஒரு தோட்டா நெஞ்சில பட்டா இறந்துடும் உடனே மரணம் நிகழ்ந்துருது ஒருவேளை எதிரி கையில சிக்கிட்டா நெஞ்சில விசப்புப்பீருக்கு கடிச்சா அடுத்த நொடியில் மரணம் நிகழ்ந்துருது ஆனா அதை விட பெரிய வீரம் வந்து உடம்புல எண்ணெயை கொட்டிக்கிட்டு நெருப்ப பற்ற வச்சு சிறுக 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 வெந்து வெந்து உயிரை கொடுக்கறதுக்குல்ல அதான் பெரிய வீரம் அந்த வீரம் தமிழ்நாட்டில் தான் இருந்ததுங்கிறாரு அதை வார்த்து வளர்த்து எடுக்காம அதை பார்த்த நாங்கள் போராளிகள் ஆயிட்டோம் நீங்கள் வாக்காளிகள் ஆயிட்டீங்களே தம்பின்னு என்று சொன்னது இன்னும் என் காதலுக்கு உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன் அதனால அது ஒண்ணுமே கிடையாது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தில் நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் அண்ணன் பாடுற அவமானம் ஏச்சு பேசல இன்னும் எங்கள் தலைவரை மட்டும் நூறு உள்காடு ஏற்றிட்டாங்களே காந்தி மேலே விமர்சனம் இல்லையா எங்கள் தாத்தா காமராஜ் தெய்வித்துவ முத்திராமளி தேர்வு எங்கள் பாட்டை ஆவுசி மேல விமர்சனம் இல்லையா இவனுக்கு விமர்சனம் இல்லைன்னா விமோசனம் இல்லை தூங்க மாட்டான் அடுத்தவன குறை சொல்லிட்டே இருக்கு அவனுக்கு அதனால அதை போய் பொருள் படுத்திக்க வேண்டியதில்லை எனக்கு ஒரு சோர்வும் இல்லை சோர்வடைகிற ஆள் மாதிரி இருக்கா இல்லை அப்படி இருக்கா மற்றவங்க எல்லாம் கூட்டம் எழுப்பிட்டு இருக்காங்க நாங்க அடுத்த தேர்தலை எப்படி சந்திக்கிறது கூட்டம் கூட்டமா பேசி பேசி போயிட்டு இருக்கோம் நூறு வேட்பாளருக்கு மேல் தேர்வு பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க இருநூத்தி முப்பத்தி நாலுல வந்து நூத்தி முப்பத்தி நாலு பேர் இளைஞர்கள் இளைஞர்கள் கொடுப்பேன் இவன் நான் ஒரு வேட்பாளரானு ஒளி வாங்கிய நீட் நான் கொண்டே வருவான் அவங்க அவ்வளவு பெரிய ஆளுகளா வச்சிருக்கேன் சும்மா அதெல்லாம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டு வாரத்துக்குள்ள கழிதான் நான் கேட்டிருக்கேன் அது சில திருத்தங்களை சொன்னாங்க அதை திருப்பி திருப்பி வர மாறுதல் செஞ்சு கொடுத்துருக்கேன் வந்துடும் அதுதான் இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை வந்து குறை சொல்லி சரியில்லை தம்பி இது நம்ம எல்லாருமே பொறுப்பேற்கும் நானும் நீங்களும் எல்லாருக்குமே இந்த கடமை இருக்கு இது என்ன என்ன வருதுன்னா நம்ம கல்வி வந்து ஒழுக்கத்தை நன்னறிய கற்பிக்கலை கற்பிக்கல அவர் அவங்க இப்போ நம்ம பெற்றோர்கள் ஆசிரியர்கள் அந்த அவர் வாழ்ற சமூக சூழல் எல்லாமே அதுக்கு பொறுப்பேற்க வேண்டி ஒரு குற்றம்னா அவர் சொரம் பாருங்க நீ குற்றவாளியை பிடித்து தூக்களை போடுறதுலேயே நீ வந்து கவனமா இருக்க அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சா அதை தூக்கில போடுன்றான் அப்போ அதுதான் சரியா இருக்கு இந்த பிள்ளைகள் இப்படி செய்வதற்கு காரணம் என்ன அதுக்கான காரணம் அந்த காரணத்தை கண்டுபிடிச்சு அதை களைவதுதான் நிரந்தர தீர்வா இருக்க முடியுமே ஒழிய ஒரு தவறு தவறு செய்யறவரை தண்டிச்சு தண்டிச்சுட்டு போனா அந்த தவறுக்கான காரணம் அப்படியே இருக்கும் போது நோக்க இருந்தா அமல் படுத்திருக்கும்ல நோக்க இருந்தா அமல்படுத்திருக்கும்ல சரி அந்த துப்பாக்கி சூட்டுக்கு மட்டும்தான் அம்மா அருணா ஜெகதீசன் கொடுத்த அந்த அறிக்கை இருக்குல்ல அதுல என்ன நடவடிக்கை இருக்குது மூணு மணி நேரம் நேர் நின்று சாட்சி சொன்ன ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவன் நான் மட்டும்தான் இருக்கேன் நான் கொடுத்தேன் அதுக்கு என்ன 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 நடவடிக்கை சொல்லுங்க எல்லாம் குழு இதுவரை முப்பது குழுவா நம்ம போடப்பட்டிருக்கு நான் பலமுறை சொல்லிட்டேன் புழு கூட அரை நகரும் இந்த குழு அதுவும் நகராதுன்னு சொல்லிட்டேன் சும்மா அந்த நேரத்துல ஒரு சாலையில நீங்க பயணம் பண்ணிட்டு போனீங்கன்னா தம்பி அப்படி சாலையை கொஞ்சம் பறிச்சு போட்டுப்பாங்க அப்ப டேக் டைவர்ஷன் போடுவாங்க அப்படி திருப்பி விடுறது அந்த அவங்க மொழியில மடை மாற்றுதல் அப்படிம்பாங்க அந்த நேரத்துல நீங்க கொந்தளிச்சிட்டு இருக்கும்போது அப்படி ஆஹ் நாங்கள் ஆதிநாராயணன் தலைமையிலே நாங்கள் இந்த இஸ்லாமிய சிறைக்கதில் விடுதலைக்கு ஒரு கூழ் போட்டிருக்கோம் தங்கச்சி ஸ்ரீமதி இறந்து போனால் அதை விசாரிக்க இரு நீதிபதிகள் தலைமையிலே இன்ன வரைக்குமா அந்த கிராமத்துல விசாரிக்கிறாங்க ஒரு கிராமத்துல ஸ்ரீமதிக்கு சொல்லுங்க சிபி இன்ன வரைக்குமா விசாரிக்குது தண்டி அது அந்த கட்சி அந்த கட்சி தலைமை முடிவு செய்யணும் அதெல்லாம் சொல்லல ஐயா ஐயா அப்படி முதிர்ந்த மூத்த தலைவர் ஒரு பேராசிரியராக இருந்தவர் அது பல மாணவர்களை உருவாக்கி வருங்கிறாங்க ரெண்டாவது அவர் அவர் இருக்கிற உயரத்திற்கு அந்த பேச்சு கண்ணியமா இல்லை அதை தவிர்த்திருக்கலாம் நீங்க அது அந்த அவ்வளோ பெரிய தலைவருக்கு அது அழகு இல்ல அதை அதுக்கு மேல கட்சியில நீங்க அதெல்லாம் நாம முடிவு எடுக்க முடியாதுல்ல அது எங்கட்சி இல்லை நீக்குன்னா நீங்க ஆறுதல் அடைஞ்சிருந்தீங்கன்னு வரைக்கும் இல்லையா நீக்கு அவர் பேசுனது சரின்னு ஆயிரருபா இல்லைன்னு சொல்லுவாங்க அத அவங்க தான் முடிவு எடுப்போம் அவ்வளவு தூரம் போகணுமா எனக்கு தம்பியை பத்தி தெரியும் ஸோ அது மாதிரிலாம் உள்நோக்க வச்சுக்கிட்டு செய்யற ஆள் கிடையாது யதார்த்தமான ஆள் அது தொழுகைக்கே அதை வந்து நீங்க இப்ப விருந்தல கலந்துக்கிறீங்க நோன்பு திறப்புல அப்படின்னா அது கூப்பிட்டுருப்பாங்க போயிருப்பாங்க அதில் போய் இவ்வளவு தூரம் பீகார்லேருந்து இருந்து பஞ்சாப்ல இருந்து அறிக்கை விட்டுட்டு இருக்காங்கல்ல அதெல்லாம் ரொம்ப வேடிக்கையா இருக்கு அது விஜய பத்தி உங்களுக்கு தெரியாதா சொல்லுங்க தெரியுமா தெரியாது ஏதோ சொல்லணும் பேசணுங்கிறதுக்காக பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் பேசிட்டு பண்ணதில்லை எனக்கு தனிப்பட்ட முறையில் தம்பி தெரியும் அதெல்லாம் சும்மா பேசுவாங்க அவங்களுக்கு ஏதோ பேசணும் ஒரு கவனத்தை தன் பக்கம் எழுதணுங்கிறதுக்காக பேசுகிறதா இதெல்லாம் இப்படிலாம் பேசுனீங்கன்னா அடுத்த வர வந்து கூப்பிட்டா வருவார் அவர் சொல்லுங்க இல்லைன்னா என்னை மாதிரி இருந்துடணும் எனக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க பூரா எனக்கு பூரா சொந்தம் பூரா இஸ்லாத்தில் மச்சா அவருங்க அனுப்பிடுங்க மத்தியா சித்தப்பா அனுப்பிடுங்க நான் வீட்டில் குடிச்சுக்கிறேன் அங்கே போய் இந்த ஒரு நாள் இஸ்லாமிய வேஷம் போட்டு கஜியை குடிச்சிட்டு தொப்பியை மாட்டிட்டு வந்து அந்த நாடகம் வந்து எத்தனை நாளைக்கு நடத்துவிது நான் என் மக்களினுடைய அவங்களுக்கு உறவானவன் உரிமைக்கு நிற்கிற உரிமைக்கானவன் அவங்களுக்கு அவங்க உணர்வுக்கானவன் உயிரானவன் அவ்வளவுதான் அந்த இல்லை உணவை கொடுத்தா சாப்பிடுவேன் அது சும்மா போட்டு அந்த நேரத்தில் இந்த வாக்குன்னு ஒன்று இல்லைன்னா நீ மதித்து போய் தருதில் குறிப்பிய அது நெத்தியில திருநீரோட தொப்பிய போட்ட ஆளுகள்லாம் இருக்கு பார்த்துருக்கீங்கள அது அதை நான் ரசிக்கலை அது எல்லாரும் செய்கிறாங்க அதனால நானும் செய்யணும்னு ஒன்று விதி இல்லை அதனால நான் அதை தவிர்த்துக்கிறேன் அதுக்காக எனக்கு வந்து அது இல்லை நீங்கள் போய் ஏன் பங்கேற்கீங்கலாம் விமர்சனம் இல்லை அதான் அவங்க விருப்பம் நான் செய்யறதுல யாரும் எங்க உறவினரும் நீ வந்தேதையும் தீரணும் இல்லை யாரும் என்னை கூப்பிடுறதும் இல்லை உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அதனால அதில் திரும்ப திரும்ப சொற இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லாம் தம்பி விஜயின் மேலே வைக்காதீங்க அது அதனால வேற இல்லை இப்போ நீங்கள் தம்பி கேட்ட மாதிரி சின்னத்துக்காக தான் காத்திருக்கேன் இப்போ சில இடங்களில் சொல்லி வேலை நடந்துக்கிட்டு இருக்குது இப்போ தென்காசி இப்போ ச நல்லூர் இதெல்லாம் அறிவிச்சிருக்கேன் நிறைய இடங்களில் தூத்துக்குடி அப்போ கன்னியாகுமரியில் நான் ஆறு வேட்பாளரும் போட்டோம் அப்போ இங்கே கீழ்வேலூரில் என் தங்கச்சி எங்கள் கார்த்திகா போட்டி இப்போ ஒன்று ஒன்றா சரி பண்ணிட்டு வரேன் இப்போ எல்லாம் வச்சுருக்கேன் மொத்தமாக சொல்லிவிட்டு அவங்களுக்கு ஒரு இது இருக்காது இல்லையா அன்னை போ அன்னை வந்து அதான் அமெரிக்கால போலாமா ஆஸ்திரேலியா போலாமா கார்த்தி இரு பொறுமையா இவ்வளவு கூட்டணியே முடிவாகல தம்பி அதுக்குள்ள நீ எங்க நிக்கிற போறாரு கொஞ்சம் இரு கடைசியா சொல்றேன் உனக்கே தெரிஞ்சிரு அண்ணன் இந்த தொகுதியில தான் எல்லாத்தையும் அறிவிச்சுட்டாரு அப்ப இங்கதான் போட போறாரு இருக்குன்னு நீயே கண்டுபிடிச்சிருவன் கொஞ்சம் பொறு பேராளாக மிக்க நன்றி மகிழ்ச்சி